என்ன என்ன முயற்சி annamalai பண்றாருன்னு நீங்க சொல்றீங்க?
நீங்கள் வச்ச ஃபார்முலா தப்பு, நான் வச்ச ஃபார்முலா தான் கரெக்டு. அதனால் நான் என்கிட்ட கூட்டணி கட்சிகளாக இருந்தவங்க எல்லாரையும் கலைப்பேன், ஆட்டத்தை நெகட்டிவாக ஆடுவேன், இஷ்டத்துக்கு பண்ணுவேன், நான் எல்லாத்தையும் பண்ணுவேன், உங்கள் ஆட்டத்தை தோக்கடிப்பேன். நயினார் நாகேந்திரனையா போடுறீங்க, நான் தோக்கடிப்பேன் நயினார் நாகேந்திரன். இது அண்ணாமலையுடைய சாணக்கிய சபதம். இதெல்லாம் வந்து அமர் பிரசாத் ரெட்டி வந்து ஃபுல்லாக நிர்மலா கிட்ட போட்டு கொடுத்து இப்போ வந்து டெல்லியில் இன்னைக்கு இப்போ கரண்ட்ல அண்ணாமலைக்கு விசாரணை கமிஷன் வந்து அங்கே நடந்துகிட்டு இருக்கு. sengottaiyan போகவும் மாட்டார். நாளைக்கு வேணா நீங்கள் பாருங்க, அவர் வந்து சில தத்துவ ஞான மொழிகளை சொல்வார். இது எல்லாமே பிளே எங்கேருந்து வருதுன்னா, இது எல்லாமே annamalai, இது எல்லாமே ஆப்ரேஷன் BJP. sengottaiyan போயிட்டு நிர்மலா சீதாராமனை பார்த்து சந்திச்சு பேசின கதையெல்லாம் ஞாபகம் இருக்கா? அன்வர் ராஜா வந்து திமுக போறதுக்கு முன்னாடி அவருடைய ஒரு ரிசார்ட்ல ஒன்று வந்து விஜய், மைத்ரேயன் திமுகவுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அவருடைய ரிசார்ட்ல ஒன்று வந்து விஜய்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் அசீஃப் அவர்களே, வணக்கம்.
அதிமுக அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில என்ன நடக்குது அப்படின்றதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. இதற்கு முன்னர் வரைக்கும் வந்து அதிமுக அதிமுகவை சார்ந்தவர்கள் எல்லாருமே தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருப்பதாக கருதப்பட்டது. ஆனா கடந்த வாரத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே வந்து குறிப்பா இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் எல்லாமுமே சேர்த்து பார்க்கும் பொழுது அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு குழப்பம் உருவாகி இருக்கு. இந்த குழப்பத்திற்கு பின்னணி என்ன, அதை பற்றி தான் நம்ம பேச இருக்கோம். முதல்ல நான் இன்னைக்கு நடந்த அந்த டெவலப்மெண்ட்ல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். வரும் ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேச போகிறேன் அப்படின்னு அதிமுகவினுடைய மூத்த தலைவர் முன்னாள் அமைச்சர் sengottaiyan சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்ல இருக்கிறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? எதற்கு இந்த ஐந்தாம் தேதி? இது வந்து யாருக்காவது கொடுக்கக்கூடிய கால அவகாசமா? அதுக்குள்ள என்ன நீங்க சமாதானப்படுத்துறீங்க, இல்லாட்டினா நான் அஞ்சாம் தேதி இதை சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மிரட்டலா எப்படி புரிஞ்சுக்கிறது இதை?
அஞ்சாம் தேதி ஒன்றும் சொல்ல சொல்ல மாட்டார் அவர், ரைட்டா? அவரோட மகனே வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அப்பாவும் அவர்லாம் ஒரு ஆளாங்க, அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. அவரோட இன் கோஆர்டினேஷன் வந்து நிற்கிறது வந்து அந்த சத்யபாமா அப்படின்னு ஒரு அம்மா, முன்னாள் மேயர் நினைக்கிறேன், அந்த அம்மா தான் நிற்கிது இன் கோஆர்டினேஷன்.
ஆமா,
இந்த ரெண்டு பேர் தான், ரெண்டு பேருக்கான பஞ்சாயத்து தான் வந்து பெருசாக வருது. கோபிச்செட்டிப்பாளையம் அலுவலகத்தில் வந்து பெரியார் படத்தை வைக்கிறாரு,
அது ரொம்ப முக்கியமான கேள்வியெல்லாம் எழுப்புது. பெரியார் படத்தை அவர் வைக்கிறாரு அப்படின்னா எல்லாரும் எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இது அதிமுக கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப அதிமுக இல்லாட்டினா யார் பெரியாரை முன்வைத்து யார் இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கா? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எல்லாரும் மைண்டுக்கும் திமுக வருது. இரண்டாவதா வந்து விஜய் கூட வராரு.
விஜய் வர்றாரு, திமுக வர்றாரு, எல்லாம் வர்றாங்க. எல்லாமே வருதுன்னு வச்சுக்கோங்க. விஜய் வந்து யார் வந்தாலும் அக்செப்ட் பண்ற ஒரு சூழ்நிலைக்கு விஜய் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் வந்து ஒரு ரெண்டு ரயில் பொட்டியில ஆள் போயிருப்பாங்க.
ஓ, அந்த அளவுக்கு தயாரா இருக்கிறாங்க.
ஆமா, நீங்க அன்வர் ராஜா வந்து திமுக போறதுக்கு முன்னாடி அவருடைய ஒரு ரிசார்ட்ல ஒண்ணு வந்து விஜய், மைத்ரேயன் திமுகவுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அவருடைய ரிசார்ட்ல ஒண்ணு வந்து விஜய். அங்க வந்து அந்த ஐஸு ஓசோன் படலம் மாதிரி ஒன்று இருக்கு. அந்த ஓசோன் படலத்தை மீறி யாரும் போக முடியாதுன்றது தான் அங்க. அதனால sengottaiyan வந்து போகலாம்.
விஜய் விரும்பினாலும் இவர்கள் உள்ள போக முடியாது.
விஜய் விரும்பினாலும் விஜய் விரும்புறது இல்லை. அதை விஜய் விரும்பினாலாம் ஆட்டோமேட்டிக்காக அவர் தூக்கிடுவார். அவர் அவர் வந்து மேடையிலேயே வந்து ஒரு ஆளை வந்து கையை நீட்டி கூப்பிடுறது இல்லை, கண்ணில் தானே கூப்பிடுறாரு, அப்படின்னு தானே கூப்பிடுறாரு. அவன் வரான்ல. அது மாதிரி விஜய் பெக்யூலியர் சப்ஜெக்ட். நீங்கள் அவர் நினைக்கிறதெல்லாம் அவர் செஞ்சிடுவார், அதெல்லாம் அவன் மாட்டுக்கிறதுலாம் கிடையாது. அவர் நினைக்கிறது இல்லை, அவர் கூப்பிடுறது இல்லை யாரையும், யாரும் வேணாம். சங்க அந்த ரசிகர் மன்றத்தில் இருந்தவங்க மட்டும்தான். ஸோ sengottaiyan விஜய்க்கு போகிறது கஷ்டம். ஏற்கனவே காளியம்மாள், மருது அழகராஜ் நிறைய பேர் இருக்கிறாங்க அங்கே வெயிட்டிங்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
இவங்க இவ்வளோ ரிஜெக்ட் பண்ணியும் காளியம்மாளும் மருது அழகராஜும் வந்து நாங்கள் போக மாட்டோம், அப்படியே நாங்கள் விஜயோட எப்படியாவது சேர்ந்துருவோம், விஜய்க்கு எப்பயாவது மனசு மாறும், எங்களை சேர்த்து பாருங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது காளியம்மாள் மருது அழகராஜ் பேட்டர்ன். அந்த பேட்டர்னில் sengottaiyan வரமாட்டார், அதுக்கு சான்ஸ் இல்லை. அவர் திமுகவில் சேர்ந்தார்னா ஒரு ரெண்டு நாள் செய்தி, ரெண்டு நாள் வந்து sengottaiyan பரபரப்பாக பேசப்படுவார். தமிழ்நாடு முழுக்க sengottaiyan ஐ பற்றி ஒரே இதுவாக இருக்கும். ரெண்டு நாளைக்கு அப்புறம் அன்வர் ராஜா மாதிரி மாநில கொள்கை பரப்பு செயலாளர்களையா மாநில கொள்கை அணியில ஒருத்தராக ஒதுக்கப்படுவார், அவ்வளவுதான்.
இப்போ sengottaiyan அரசியல் செய்யக்கூடிய அந்த ரீஜனை வச்சு பார்க்கும்பொழுது அந்த வகையில அது முக்கியத்துவம் பெறாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அன்வர் ராஜா அவர்கள் அவர் அவர் அரசியல் செய்யக்கூடிய ரீஜன், sengottaiyan அவர் அரசியல் செய்யக்கூடிய ரீஜன், அந்த ரீஜன்ல திமுகவினுடைய பலம் பலவீனம், அந்த ரீஜன்ல அதிமுகவோட பலம் பாஜகவோட பலம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் திமுகவுக்கு வரும் பட்சத்துல அஹ், அன்வர்ராஜா மாதிரி அவரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணுவாங்க.
இல்லை இல்லைங்க, நான் நான் தப்பாக தான் சொன்னேன். அன்வர் ராஜாவது ரெண்டு நாள் தாங்கினாரு, இவர் ஒரு நாள் தாங்க மாட்டாரு.
இல்ல எப்படி சொல்றீங்க அதை?
அந்த ரீஜனுங்க, இவர் கட்சியை விட்டு அமைச்சதே நிறைய பேர் திமுகல இருக்காங்க. முத்துசாமி யாருங்க? sengottaiyan கட்சியை விட்டு அனுப்புன ஆளுங்க முத்துசாமி.
இன்னைக்கு ஒரு ப்ராமினெண்டா இருக்காருல்ல, அமைச்சரா இருக்காருல்ல.
நல்லது செஞ்சிருக்காரு. அப்ப அவர் திரும்பி செய்வார்ல இவருக்கு சீரு. இவர் செஞ்ச சீரெல்லாம் அவர் திரும்பி செய்வார்ல சீரு. வா மச்சி, வா மாப்பிள்ள, வா வாடி. sengottaiyan வந்து sengottaiyan உக்கு எதிராக நடவடிக்கை எடுங்கன்னு ஜெயலலிதா கிட்ட ஏழு முறை ஏழு மணி நேரம் பேசின பேசின அப்புறம் தான் முத்துசாமி வந்து கட்சியை விட்டு போறாரு.
ஓ,
Seven hours conversation.
Okay,
அந்த மாதிரிலாம் கான்வர்சேஷன்லாம் கிடையாது. sengottaiyan உக்கு எதிராக நடந்த கான்வர்சேஷன், ஜெயலலிதா வந்து sengottaiyan ஐ நான் விட்டு தர மாட்டேன்னு நின்ன கான்வர்சேஷன். அதுக்கப்புறம் தான் முத்துசாமி போறாரு, கட்சியை விட்டு போறார்.
கட்சி விட்டு வர்றாரு. ம்.
முத்துசாமி போறாரு. முத்துசாமி போகக்கூடாதுன்றது காரணம்னா, முத்துசாமி ஒரு பெரிய பொட்டன்ஷியல் போட்டி அதிமுக பொதுச் செயலாளர். அவர் போட்டி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர். பெரிய அளவுக்கு டிப்ளமேட்டிக்காக வந்து ஜெயலலிதாவை கார்னர் பண்ண ஆள். சட்ட ரீதியாக, கட்சி விதி ரீதியாக, அந்த ரீதியாக, அந்த ரீதியாலாம் கார்னர் பண்ண ஆள். எனக்கு இன்னும் சின்ன யங் ரிப்போர்ட்டராக ஞாபகம் இருக்கு. அந்த காலை தூக்கி அப்படி மேலே வச்சு, போடியத்து மேலே வச்சு ஜெயலலிதாவை சேலஞ்ச் பண்ணி முத்துசாமி பேசினதெல்லாம் எனக்கு இன்னைக்கும் ஞாபகம் இருக்கு. அப்படியே பக்கத்தில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் நாங்கெல்லாம். ஸோ முத்துசாமி வசப்பட்டு முத்துசாமி போனது இவரால் தான். தோப்பு வெங்கடாசலம் அண்ணனால. இது வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் அண்ணன் அனுப்பிச்சிருப்பாரு. வெறும் சத்யபாமா வச்சு மட்டும் என்ன பண்றது?
சார், இப்ப இவங்க எல்லாம் வந்து தடையா இருப்பாங்க அப்படின்றீங்களா? sengottaiyan ஒருவேளை திமுகவுக்கு போறதா இருந்தா
இவரு இவரோட செல்வாக்கு வந்து அங்க ஒண்ணும் இல்லை. இன்னொன்னுங்க, கோபிச்செட்டிப்பாளையம்ன்ற தொகுதி வந்து அந்த ரீஜனை நீங்க கொங்கு ரீஜனை டோட்டலா சொல்றீங்க. ஆனா கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி யாரு தெரியுமா? நாடார்களோட தொகுதி. சிக்ஸ்டி பர்சன்ட் நாடார்கள். அங்க கவுண்டர்கள் ஃபார்ட்டி பர்சன்ட் தான் அங்க. அந்த தொகுதியோட நேச்சர், அந்த தொகுதி வேணா சில இம்பேக்டுக்குள்ள, ஏன்னா பர்சனல் ரிலேஷன்ஷிப்பு வேறெல்லாம் வேறெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் sengottaiyan போகிறதுனால அப்படியே இதுவாகிடும்லாம் கிடையாது.
சாதியை தாண்டி. ம்.
sengottaiyan போகவும் மாட்டார். நாளைக்கு வேணால் நீங்கள் பாருங்கள், அவர் வந்து சில தத்துவ ஞான மொழிகளை சொல்வார். இது எல்லாமே பிளே எங்கேருந்து வருதுன்னா, இது எல்லாமே annamalai, BJP இவங்களோட பிளே தான். sengottaiyan உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். sengottaiyan போயிட்டு நிர்மலா சீதாராமனை பார்த்து சந்திச்சு பேசின கதையெல்லாம் ஞாபகம் இருக்கா?
ஆமா.
sengottaiyan உக்கு நிர்மலா சீதாராமனுக்கு என்ன கூறு? ஒன்றும் கிடையாது. அண்ணன் ஆடிட்டர் குருமூர்த்தி தான் கூறு.
கேடி ராகவன் தான் கூறு. இது மூலமாக தான் கேடி ராகவன் கேடி ராகவன் sengottaiyan, sengottaiyan மூலமாக தான் நிர்மலா சீதாராமன் வந்து கூறு, அவங்களோட கான்டாக்ட். ரைட்டா? இது எல்லாமே ஆப்ரேஷன் BJP. இது எல்லாமே ஆப்ரேஷன் BJP யோட ஆப்ரேஷன்.
இதுக்கு முன்னாடி நடத்தின BJP யோட ஆப்ரேஷன். ம் ம்
இப்போ நடக்கிறது பழைய BJP ஆப்ரேஷனுடைய மிச்ச சொச்சம். இப்போ annamalai வந்து ஒரு ஃபார்முலா டெவலப் பண்ணியிருக்காரு. அந்த ஃபார்முலா எல்லாருக்கும் பயங்கரமாக இருக்குது. அதாவது ஒரு படத்தில் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் மறைச்சிங்க, மண்டையை மறைச்சிங்க, ஆனால் கொண்டையை மறைக்காம விட்டீங்களே அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி என்னன்னா, இப்போ ஒரு ஆப்ரேஷன் வந்து ஒரு டிவைட் பண்ணியிருக்காரு. வியூக அமைப்பாளர் சுனிலோட சேர்ந்து ஒன்று டிவைட் பண்ணியிருக்காரு. அதாவது அதிமுக வாக்குகளை அதிமுகவுக்கு விழாமல் எப்படி அமமுகவுக்கு கொண்டு போவது அப்படின்ற அடிப்படையில தான் இப்போ அமமுக நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் இல்லை, தனித்து போட்டின்னு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து நேற்று நடந்தது.
ஆமா, அது அடுத்ததா நடந்த ஒரு முக்கியமான விஷயம். தேமு அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறோமா இல்லையா அப்படின்றத நாங்க டிசம்பருக்கு மேல சொல்லுவோம் அப்படின்றதுலாம்.
அது வந்து இந்த பிளானிங் வந்து ADMK ஓட்டை வந்து அப்படியே ஷிஃப்ட் பண்ணி அமமுக ஓட்டா கொண்டு போறது.
அதுவும் வந்து பாஜகவினுடைய வேலை தான்,
அது annamalaiயுடைய வேலை.
annamalaiயின் வேலை. ஆ ஆ ஆ
இது வந்து annamalaiயுடைய வேலை.
ம்
இந்த வேலைக்கு வேலையெல்லாம் மாட்டிக்கிச்சு இப்போ. இதெல்லாம் வந்து அமர் பிரசாத் ரெட்டி வந்து ஃபுல்லாக நிர்மலா கிட்ட போட்டு கொடுத்து இப்போ வந்து டெல்லியில இன்னைக்கு இப்போ கரண்ட்ல annamalaiக்கு விசாரணை கமிஷன் வந்து அங்கே நடந்துகிட்டு இருக்கு. எல்லா தலைவர்களும் தமிழக பாஜக தலைவர்களும் அங்கே தான் இருக்காங்க. இது என்ன இப்போ பியூட்டினா, இது எல்லாமே BJP யோட ஆப்ரேஷன் தான், ரைட்டா? ஆனால் BJP இப்போ அதை செய்ய விரும்பலை, இப்போ செய்ய விரும்பலை.
செய்ய விரும்பல,
ஆனால் தொடங்கி வச்சதை தொட்ட தொட்டதை விட்டுறக்கூடாதுன்னு இவங்க செய்கிறாங்க பாருங்க. இவங்க எல்லாமே ஆன் ஃபயர். உதாரணத்துக்கு சசிகலா விஷயத்துல BJP தான் ஆப்ரேட் பண்ணிச்சு முழுக்க முழுக்க. ஆனா இன்னைக்கு சசிகலா விஷயத்துல BJP வந்து கிட்ட கூட போக தயாராக இப்போதைக்கு வேண்டாம், இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு வேண்டாம் அப்படின்றதான் சசிகலாவுடைய சசிகலாவுக்கு ஆதரவு நிலை அவங்க இல்லை.
இப்போதைக்கு வேணான் இருக்காங்க. ம்
பட் அதே மாதிரி சசிகலா ஆதரவு நிலையோட sengottaiyan உட்பட அதிருப்தி எம்எல்ஏ அதிருப்தி தலைவர்கள் எல்லோரையும் திரட்டி எடப்பாடியை காலி பண்ணி பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவரை தூக்கி அவரை நிர்மூலமாக்கிட்டு அதிமுகவை கைப்பற்றி புதிய பொதுச் செயலாளரோட அதிமுகவை வந்து ஃப்ளோட் பண்ணி BJP கூட்டணியோட அது அந்த இதை கொண்டு போகணுன்றது ஒரிஜினல் பிளான் ஆஃப் BJP. இப்போ அது இல்லை, இப்போ அதில் சேஞ்ச் இருக்கு.
ஆ இப்போ என்ன சேஞ்ச்?
இப்போ வந்து அவங்க வந்து they don't want சசிகலா சசிகலா வந்து அவங்க முன்னெடுத்து அவங்க தூக்கி பிடிச்சி தாங்கி எடுத்துட்டு போகிற அளவுக்கு தியாக தீபம் சசிகலா இல்லைன்னு அவங்க முடிவு கொண்டாங்க. அவங்க வந்து அவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, இப்போ BJP யோட இன்ட்ரெஸ்ட்டுக்கும் நடக்கிறதுக்குமான வேறுபாடு எங்கே வருதுன்னா, BJP யோட இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்களுக்கு நிறைய சீட்டு வேணும்.
ஆமா, பாதிக்கு பாதி வேணும்.
பாதி பாதி வேணும், வந்து நூறு சீட்டு வேணும். அது வந்து இன்ட்ரெஸ்ட். அதை வந்து நெகோசியேட் பண்ணுறாங்க. யாரோட? நம்ம ஏடி ஏடிஎம்கேவோட அந்த டீமோட அவங்க நெகோசியேட் பண்ணிட்டு அதை பண்ணுறாங்க. எடப்பாடி பை தென் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, மூவ் ஆகுறாரு. மூவ் ஆகிட்டு இந்த முக்குலத்தோர் வாக்குகள் உட்பட மற்ற வாக்குகள் போன தேர்தலில் அவருக்கு கிடைக்காத வாக்குகள் எல்லாத்தையும் திரட்டுறாரு. மதுரையிலையும் இதுலேயும் மட்டும் ரெண்டு நாள் சுற்றுறாரு.
ஸோ அந்த சுற்றுப்பயணத்துல வரக்கூடிய கூட்டத்தை பார்த்து நமக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு அவர் நம்புறாரா? அதுதான் இந்த மாற்றத்திற்கு காரணமா?
சுற்றுப்பயணத்தில் வரக்கூடிய ஆதரவை பார்த்து மட்டும் இல்லை, எடப்பாடி பொதுச் செயலாளரா அவரால் ரீச் பண்ண முடியாத ஒரு பெரிய செட்டு இருந்தது இல்லையா, ஓபிஎஸ் செட்டு, அமமுக செட்டு, இதெல்லாம் போன தேர்தல் வரைக்கும் இருந்தது இல்லையா. பதினெட்டு சதவீத வாக்குகள்லாம் வாங்கியிருக்கு இல்லையா பாஜக அணியில். அந்த செட்டை ரீச் பண்ண முடியல. ஆனால் இந்த முறை வந்து இந்த பெரிய டீம் இருக்கு இல்லையா, ஓபிஎஸ், ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜு, இந்த நம்ம இன்னொரு ராஜு, ராஜன் செல்லப்பா, இந்த டீம் எல்லாம் இல்லாம ரீச் ரீச் பண்றாங்க. இந்த பிரச்சார பயணம் ஒன்று ஒரு திட்டமிட்டு போறார் இல்லையா, அந்த பயணத்துல ரீச் பண்றாரு. இது வந்து ஆட்களை திரட்டி கூட்டிட்டு வர்றது, கும்பலை திரட்டி கூட்டிட்டு வர்றதோட இல்லாம இந்த ஒரு தலைவர்ன்ற முறையில் இவருடைய இவர் வந்து போய் மாசை ரீச் பண்றதுக்கான டாக்டிக்கல் லைன்லாம் பண்ணி பார்க்குறாரு. அது எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாம் நான் சொல்ல விரும்பல. அதெல்லாம் கூடுற கூட்டம்லாம் இவருக்கு ஓட்டா வரும்னா நான் கேரண்டிலாம் நான் தரல. ஆனால் அதுக்கான முயற்சி வந்து இவர் ட்ரை பண்ணுறாரு. இந்த ட்ரைலுக்கு நடுவுலையே இவன் என்ன பண்ணுறான், BJP பழைய ஃபார்முலாவை தூக்கிட்டு வந்து நான் பதினெட்டு பர்சன்ட் எனக்கு நூறு சீட்டு அப்படின்றதுல உறுதியாக இருக்கா. அதுதான் அமித்ஷா அங்கே உட்காந்துக்கின்னு பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அப்படின்றது இங்கே ஓரளவுக்கு இறக்கி வந்து Annamalai யும் நயினாரும் வந்து எடப்பாடி தான் முதல்வர்னு சொல்றது. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய பெர்முடேஷன் காம்பினேஷன் தான் how to handle Sasikala, how to handle O P S, how to handle T T V, how to handle இது ஜான் பாண்டியன் வரைக்கும், ஏ ஏசிஎஸ், பாமக, How to handle PMK வரைக்கும் இன்னும் வந்து இவங்க வந்து ஒரு ஷேப்புக்கே வரல. இவங்க எதுவுமே ஒரு வடிவத்துக்கு வரல. ஒரு வடிவத்துக்கு வந்த பொருளாக இருந்தால் தானே. இப்போ ஒரு ட்ரக்காக இருந்தால் அதுக்கேற்ற வண்டியில் போகலாம், ஒரு ட்ராலியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி போகலாம், ஒரு உருண்டையாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி போகலாம், சதுரமாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி போகலாம். இது எல்லாமே கேஸ் ஃபார்ம்லேயே இருக்குது. இன்னும் அது ஒரு வடிவத்துக்குள்ளேயே வரல. ADMK கூட்டணின்றது எல்லாம் கேஸ் ஃபார்ம்லேயே இருக்குது. அந்த கேஸ் ஃபார்மில் சொன்ன நான் வந்து அடுத்த மாதம் முடிவெடுப்பேன், நான் வந்து நாளைக்கு பத்து மணிக்கு பேசுவேன்,
நான் அஞ்சாம் தேதி பேசுவேன், நான் டிசம்பருக்கு மேல சொல்லுவேன்.
நான் டிசம்பருக்கு நான் டிசம்பருக்கு மேலே சொல்வேன், அருள் வாக்கு வந்த உடனே தான் நான் சொல்லுவேன் அப்படின்றதும், இப்படிதான் பேசுவேன் அப்படின்றதும், இந்த மாதிரி ஏகப்பட்ட குளறுபடிகள் குழப்படிகள். இதுதான் ADMK. இதெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியாகி அந்த கூட்டணி வந்து ஒரு கூட்டணி வந்து தண்டவாளத்தில் ஏற்றி அதை ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் இன்ஜின் வச்சு கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணும்போது இன்னொரு ரயில் இன்ஜின் annamalai வந்து அதை ரிவர்ஸில் கொண்டு போகுது. ஒரு முயற்சி இப்படி நடக்குது, ஒரு முயற்சி இப்படி நடக்குது.
என்ன என்ன முயற்சி annamalai பண்றாருன்னு நீங்க சொல்றீங்க?
annamalai வந்து முழுக்க அண்ணாமலையுடைய சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா ஏடிஎம்கேவை தோக்கடிக்கும்.
ஏடிஎம்கேவை தோற்கடிக்கணும். அதை அவங்களே தோற்கடிச்சுக்கிறதுக்கு சமம் இல்லையா?
ஆமாம், அதை அவர் செய்கிறார்.
ஏன், எதுக்காக?
நான் வந்து தலைவராக இருந்து எயிட்டீன் பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருந்தேன். அதே ஃபார்முலாவை இப்போ கண்டினியூ பண்ணியிருந்தாங்கன்னா சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய ஓட்டு வாங்கியிருக்கலாமே. ஏன் அந்த ஃபார்முலாவை விட்டு போனீங்க? ரைட்டா? எடப்பாடியை நம்பி நீங்கள் போனீங்க, எடப்பாடி அலையன்ஸுன்னு நீங்கள் போனீங்க. அந்த மாதிரி ஃபார்மடபுள் அலையன்ஸோட நீங்கள் போகிறன்ற நம்பிக்கையில் இப்போ நீங்கள் கூட்டணி வச்சு வரீங்க. நீங்கள் வச்ச ஃபார்முலா தப்பு, நான் வச்ச ஃபார்முலா தான் கரெக்டு. அதனால் நான் என்கிட்ட கூட்டணி கட்சிகளாக இருந்தவங்க எல்லாரையும் கலைப்பேன், ஆட்டத்தை நெகட்டிவாக ஆடுவேன், இஷ்டத்துக்கு பண்ணுவேன் நான். ரைட்டா? எல்லாத்தையும் பண்ணுவேன், உங்கள் ஆட்டத்தை தோக்கடிப்பேன். நயினார் நாகேந்திரனையா போடுறீங்க, நான் தோக்கடிப்பேன் நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன் டீமையே தோக்கடிப்பேன், அவங்க எல்லாம் உருப்படாமல் பண்ணுவேன். இது அண்ணாமலையுடைய சாணக்கிய சபதம். இந்த முடிய சாணக்கியர் வந்து கொண்டு போடாமல் இருந்தார், அந்த மாதிரி ஒரு சபதம் இது அண்ணாமலையுடைய சபதம். ஸோ இதுதான் இப்போ சர்ஃபேஸ் ஆகுது, உங்களுக்கு தெரிய வர்றது எல்லாமே
ஓ, டிடிவி கிட்ட இருந்து வெளிப்படுறது இன்னைக்கு sengottaiyan கிட்ட இருந்து வெளிப்பட்டது வரைக்கும் அதை அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
வரைக்கும். ஆமா, அது கட்டத்துக்கு மேல போய் என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி வந்து பொதுச் செயலாளராக இருக்க மாட்டாரு, எடப்பாடி பொதுச் செயலாளராக இல்லாத அதிமுகவை நாங்க உருவாக்கி ஒரு கூட்டணியை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்காது.
இதெல்லாம் நடக்கிற கதையா? எடப்பாடி ஃபுல் ஃப்ளோ ஃபுல் யாரா இருக்கட்டும், எடப்பாடியா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், உதயநிதியா இருக்கட்டும், ஃபுல் ஸ்ட்ரோக்ல இறங்கி கீழே வந்தாச்சு. ரைட்டா? இப்போ இளைஞரணி செயலாளர்னு சொல்லிட்டு ஃபுல் ஸ்ட்ரோக்ல இறங்கி உதயநிதி கீழே வந்தாச்சு. அவரை இளைஞரணி செயலாளர் பதவியிலிருந்து தூக்குவோம் அப்படின்னு கே எஸ் ராதாகிருஷ்ணன் வந்து பாஜகவில் போய் சேர்ந்துட்டு சவால் விட்டாருன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு சவால், வெத்து சவால்.
ஒரு வெத்து சவால். அது
அது கே எஸ் ராதாகிருஷ்ணன் வெத்து தான், அது வெத்து சவால் தான் இது. அந்த மாதிரி ஒரு சவால் தான் இது. இதுங்க எல்லாமே அந்த சவால்கள் தான். இதுக்கு இதுல முக்கியமான விஷயம், இது எல்லாத்தையும் உருவாக்குனது BJP, இதை எல்லாத்தையும் உருவாக்குனது அண்ணன் annamalai, இது எல்லாத்தையும் என்ன பண்றது உத்வேகம் கொடுத்து ஊக்கி வழி நடத்தியது annamalai. ஆனா இப்ப யாரும் இல்லை.
தொடங்கின ஆட்டத்தை முடிக்க முடியாம தவிக்குது BJP அப்படின்னு முடிச்சுக்கலாமா?
தொடங்கின ஆட்டத்தை முடிக்க முடியாம தவிக்கிற அதே நேரத்துல இதை வந்து இந்த ஆட்டத்தை டப்புன்னு முடிச்சுட்டு எடப்பாடிக்கு ஃபேவரா போயிடுறதுக்கும் BJP தயாரா இல்லை.
ஆஹ்
ஏன்னா அதுக்கு நூறு சீட்டு தேவையில்ல.
அதுக்கு இந்த ஆட்டம் தொடர்ந்து நடக்கணும்.
இந்த ஆட்டம் வந்து தொடர்ந்து நடந்தாதான் அந்த நூறு சீட்டு டிமாண்டுக்குள்ள நம்ம போக முடியும், அதிக சீட்டு டிமாண்டுக்குள்ள போக முடியும், அதிமுகவை அழிக்க முடியும், நம்ம வந்து அதிமுகவை கபலீகரம் பண்ண முடியும், நம்ம மேல வர முடியும். இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஆட்டம் தேவை. ஆட்டமும் வேணும், ஆனா ஆட்டமும் முடியணும். ஆட்டத்துல நான் பார்ட்டிசிபேட்டும் பண்ண மாட்டேன், ஆனா நான் ஆட்டத்திலையும் இருப்பேன். இப்படி ஒரு பொலிட்டிக்கல் கிமிக்கு ஏடாகூடமான வேலை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி திமுக கூட்டணிக்குள்ள இவங்களால ஒரு கட்சிக்கிட்ட கூட பண்ண முடியாது.
இது வரைக்கும் அப்படிக்கான எதுவும் நடந்ததா தெரியவும் இல்லை.
தெரியும் இல்ல?
இப்போ எனக்கு ஒரு கேள்வி எழுது, இதற்கா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு இடம் கொடுப்பது எடப்பாடி தானே? இப்போ ஓபிஎஸ்ஐயும் டிடிவி தினகரனையும் இன்னைக்கு sengottaiyanஐயும் கூட அரவணைத்து போக எடப்பாடி பழனிசாமி தயாராக இல்லாத காரணத்தினால தானே இவங்களால, நீங்க சொல்ற மாதிரி பாஜகவால இல்ல அண்ணாமலையால இவங்களெல்லாம் ஹோல்டு எடுக்க முடியுது, ஒரு விஷயத்தை செய்ய வைக்க முடியுது, பேச முடியுது. இவர் இபிஎஸ் வந்து கொஞ்சம் இறங்கி இவர்களிடம் கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொண்டு கட்சியினுடைய எதிர்காலத்தை கருத்துல கொண்டு அவர் நடந்துகிட்டாரு அப்படின்னா ஒரு அசைக்க முடியாத ஒரு இடத்துல இபிஎஸ் உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுக்கான அது அந்த விஷயத்தை இபிஎஸ் செய்யறதுக்கான வாய்ப்பு இருந்து செய்யாம இருக்கிறாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்ய இபிஎஸ் முன் வந்தார் அப்படின்னா அவருடைய இடத்திற்கே வந்து சிக்கல் வந்துரும் அப்படின்னு நினைச்சிட்டு பயப்படுறாரா?
உண்மைதாங்க. இபி இவங்க யாருமே வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது. யோசிச்சு ஹேண்டில் போட்டா இவன் உன்னோட பிம்பத்தை பார்த்தா வேற எங்கேயோ பிரம்மாண்டமா இருப்பான். இவனுங்க எல்லாருமே வந்து இபிஎஸ்ஸை சேலஞ்ச் பண்ணவனுங்க. நீங்க சசிகலா இருப்பே Sasikala E P S challenge, T T V Dhinakaran எடப்பாடியை சேலஞ்ச் பண்ணுவாங்க.
அவரோட இருப்பையே சேலஞ்ச் பண்ணும்.
Annamalai தற்கூரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ்ஸை சேலஞ்ச் பண்ணுவாங்க.
ஓபிஎஸும் அதே மாதிரிதான்.
ஓபிஎஸும் அதே மாதிரி தான் சேலஞ்ச் பண்ணுவாங்க. sengottaiyan உம் அதே மாதிரி தான் சேலஞ்ச் பண்ணது தான். நீங்கள் இவங்களை வந்து எவ்வளோ தொலைவுக்கு நீங்கள் அகாமடேட் பண்ணுவீங்க, அதில் சிக்கல் இருக்கு இல்லையா? கொஞ்சம் இப்போ நான் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் தானே நீங்கள் அகாமடேட் பண்ணுவீங்க. என்ன ஓயா அப்படின்ற மாதிரி நான் நக்கலாக நையாண்டி அடிச்சுட்டு போயிட்டு இருந்தேன்னா நீங்கள் என்ன மதிப்பீங்களா, என்ன அகாமடேட் பண்ணுவீங்களா? போடா அப்படின்னு நீங்கள் வேறு வேலை பார்த்துட்டு போவீங்களா? அதே தான் இவங்களெல்லாம் அகாமடேட் பண்ண முடியுது. ஆனால் இவங்க எல்லாருமே யாருடைய கைப்பாவைனா BJP யுடைய கைப்பாவை. ஓபிஎஸ்ன்ற ஒரு கேரக்டர் அதிமுகவில் நல்ல கேரக்டர், பணிவான கேரக்டர். அது உருவானதுக்கு காரணம் BJP. டிடிவி தினகரன்றது வந்து BJP க்கு எதிரான கேரக்டரு,
BJP க்கு எதிராக உருவான கேரக்டர்,
எதிராக. சசிகலான்றது BJP க்கு எதிராக உருவான கேரக்டரு, அதையும் BJP மயமாக்குறது BJP.
உருவான கேரக்டர். ம் ம்
ரைட்டா? sengottaiyan லாம் வாழ்க்கையில நினச்சி பார்த்துருக்க மாட்டாரு. அவர் ஜெயலலிதா கிட்ட இருக்கும்போதெல்லாம் அவரெல்லாம் போய் டெல்லியில லாபி பண்ணி அரசியல்லாம் பண்ணுவாருன்னு எதிர்பார்த்துக்க மாட்டார். அவரை உருவாக்குனதும் BJP. ரைட்டா? ஸோ நீங்கள் எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா BJP தான். அனைத்தும் BJP. ஆக்கமும் அவனே, அழிவும் அவனே, மூலமும் அவனே, முடிவும் அவனே. திருமாலை பற்றி ஸ்தோத்திர பாடல்கள் உண்டு. அனைத்தும் அவனே, அனைத்து கைங்கரியங்களையும் செய்பவன் அவனே அப்படின்னு ஒன்று இருக்கு.
சரி, ஓவராலா சமம் பண்ணா இது என்ன பலன் கொடுக்கும்? அதானே முக்கியம்.
பலன் BJP க்கு தான்.
எப்படி பலன் கொடுக்குன்றீங்க?
BJP க்கு எப்படி பலன் கொடுக்குன்னா மிரட்டி கிரட்டி. இப்போ கூட்டணியே வந்து மிரட்டி தானேப்பா வந்திருக்கு.
இப்போ சீட்டு மிரட்டி வாங்கிடுவாங்க.
சீட்டும் மிரட்டி வாங்கிடுவாங்க. ஒரு கணிசமான ஒரு சீட்டு வாங்குவாங்க.
ஓ ஓ
நீங்கள்லாம் எதிர்பார்க்கறத விட கணிசமான ஒரு சீட்டு வாங்குவாங்க. அறுபத்தி மூணு சீட்டுக்கு வந்து காங்கிரஸ்க்கு கொடுத்துட்டாங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கலைஞரை கிண்டல் பண்றாங்களே, அதை விட அதிகமாக சீட்டு கொடுப்போம் கொடுக்கப்படும்
தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே இதுக்கு முன்னாடி எந்த திராவிட கட்சியும் கொடுக்காத ஒரு சீட்டை கொடுக்க போகுது அப்படின்றீங்க.
கொடுக்கப்படும். தாமரை மலர வைக்கப்படும். தாமரை வரும். முடிஞ்சால் அவங்க ஜெயிக்கிற அளவுக்கு மக்கள் வந்து இளிச்சவாய்த்தனமாக ஓட்டு போட்டாங்கன்னா தாமரை ஆட்சி தமிழகத்தில் மலரும். டபுள் என்ஜின் சர்க்கார் இது தமிழகத்திலையும் வரும்.
இது சீரியஸா சொல்றீங்களா?
நான் சீரியஸாக தான் சொல்றேன், ஜோக்காக தான் சொல்றேன்.
சரி, இப்ப அஞ்சாம் தேதி ஒண்ணும் கிடையாது அப்படின்றீங்க, எதையும் எதிர்பார்க்காதீங்க அப்படின்றீங்களா?
பிக் கேஸ் பக்கெட் தான், வேற எதுவும் கிடையாது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.